சிலிக்க சிலிக்க வராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. சிலிக்க சிலிக்க வராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
ஏ சில்லுக்க சீலுக்க வராளே, ஏ மாரியம்மா சீறி எழுந்து வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. ஏ
ஏ இருக்கங்குடி இனில ஈராத்து மத்தியிலே, இருக்கங்குடி இனில ஈராத்து மத்தியில தானாச்சி செய்பவளாம் தங்கவளம் கொண்டவளாம். சிலி
சில்லுக்க ஆத்தா சில்லுக்க போடே சில்லுக்க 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 வரால எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வரால. அவ பறந்து பறந்து வரால என் சந்தன மாதிரி பம்பரமா சுத்தி வரால.
போடுவளையா. ஏ சந்தன பூச்சிக்காரி சாம்புராணி வாசக்காரி, சந்தன பூச்சிக்காரி சாம்புராணி வாசகா, ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆளாளி போடுவாளாம்.
ஓடியா ஏ சில்லுக்க ஆத்தா சில்லுக்க போடே சில்லுக்க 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 வரால என் சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வரால.
சிலு ஓடுவாளையா.
அவ பறந்து பறந்து வரால என் சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்ப பம்பரமா சுத்தி வரால.
ஆத்தா குங்கும பொட்டுக்காரி கொலவச்சத்த ஆட்டக்காரி, குங்கும பொட்டுக்காரி கொலவச்சத்த ஆட்டக்காரி, ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆளாளி போடுவாளாம்.
ஓடியாதா
சிலு
சில்லுக்க ஆத்தா சில்லுக்க போடே சில்லுக்க சில்லுக்க வரால என் சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வரால. அவ பறந்து பறந்து வரால என் சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்ப பம்பரமா சுத்தி வரால.
அத்தா பம்பை ஓடு கை கொண்ட பார்வதியா காளியம்மா, பம்பை ஓடு கை கொண்ட பார்வதியா காளியம்மா, எங்கே இருக்க இப்போ இங்கே நீயும் வந்திடமா. சிலு
சில்லுக்க ஆத்தா சில்லுக்க இப்போ சில்லுக்க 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 வரால என் சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வரால.
போட் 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 போட்.
ஆத்தா பறந்து பறந்து வரால என் சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்ப பம்பரமா சுத்தி வரால.
ஏ புளியங்குடி ஊருக்குள்ள ஊருக்கு மேல்புறமா, புளியங்குடி ஊருக்குள்ள ஊருக்கு மேல்புறமா, வடக்கு முகம் கொண்டவளா அழகு சந்திர மாரியம்மா.
சில்லுக்க ஆத்தா சில்லுக்க இப்ப சில்லுக்க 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 வரால என் சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வரால. அவ பறந்து பறந்து வரால என் சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்போ பம்பரமா சுத்தி வரால.
ஏ மஞ்சான பூச்சிக்காரி மறி கொழுந்து வாசக்காரி, மஞ்சான பூச்சிக்காரி மறி கொழுந்து வாசக்காரி, ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆதாரி போடுவாளாம். சில்
சில்லுக்க ஆத்தா சில்லுக்க இப்ப சில்லுக்க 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 வரால என் சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வரால. அவ பறந்து பறந்து வரால என் சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்போ பம்பரமா சுத்தி வரால.
ஆத்துக்குள்ள தலை குளிச்சு அரணியா பட்டு கட்டி, ஆத்துக்குள்ள அதெல்லாம் குளிச்சு ஆரணியாம் பட்டுக்கிட்டு வாராளே இருப்பங்குடி மாரியம்மா சில்லு.
ஓடியாத்தா ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க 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 வராள.
ஓடு ஆத்தாளுக்கு.
ஏ சந்தன மாறி சிரிச்சுக்கிட்டு அடி வராள. அவ பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாறி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்ப பம்பரமா சுத்தி வராள.
உனக்கு கேப்ப நல்லா கூழு காய்ச்சி கேட்டதெல்லாம் போட்டு வச்சேன்.
போடு
கேப்ப நல்லா கூழு காய்ச்சி கேட்டதெல்லாம் போட்டு வச்சு எங்க இருக்க இப்ப இங்க நீங்க வந்த இடமா சில்லு.
சிலுக்க ஆத்தா சிலுக்க போடே சிலுக்க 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 வராள. ஏன் சந்தன மாறி சிரிச்சுக்கிட்டு அடி வராள. ஆத்தா பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாறி பம்பரமா இப்போ பம்பரமா எப்ப பம்பரமா சுத்தி வராள.
ஏ கேப்ப நல்லா கூழு காய்ச்சி கேட்டதெல்லாம் போட்டு வச்சேன்.
போடு
உனக்கு கேப்ப நல்லா கூழு காய்ச்சி கேட்டதெல்லாம் போட்டு வச்சு ஆடுவாளாம் பாடுவாளாம் தாயான சந்தன மாறி சில்லு.
சிலுக்க ஆத்தா சிலுக்க போடு சிலுக்க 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 வராள. ஏ சந்தன மாறி சிரிச்சுக்கிட்டு அடி வராள. ஆத்தா பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாறி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்ப பம்பரமா சுத்தி வராள.
ஓடுவாயா ஆத்தாளுக்கு. ஏ கீனி சட்டிக்காரி ஆடுவாளாம் பாடுவாளாம்.
போடு
அக்கீனி சட்டிக்காரி ஆடுவாளாம் பாடுவாளாம். புளியங்குடி சந்திரமாரிக்கு போடுங்கம்மா ஒரு கொலவா சில்லு.
சிலுக்க ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க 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 வராள.
ஆத்தா சில்லு.
ஏ சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு அடி வராள. அவ பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்போ பம்பரமா சுத்தி வராள.
ஏ வேப்பங்கூட கைபிடித்து விளையாடி வாராளே. வேப்பங்கூட கைபிடித்து விளையாடி வாராள்.
போடு போடு
இருப்பங்குடி மாறிக்கிட்டா போடுங்கம்மா ஒரு கொலவா சில்லு.
சிலுக்க ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க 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 வராள.
போட் போட்.
ஏ சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு அடி வராள. உடனே பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்போ பம்பரமா சுத்தி வராள.
ஏ மஞ்ச நல்ல சேலக்காரி மறிக்கொழுந்து வாசக்காரி. மஞ்ச நல்ல சேலக்காரி மறிக்கொழுந்து வாசமாரி ஈரத்துக்கு சொந்தக்காரி இருப்பங்குடி மாரியம்மா சில்லு.
சிலுக்க ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க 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 வராள.
போட் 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 போட்.
ஏ சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு அடி வராள. அவ பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாதிரி பம்பரமா ஆத்தா பம்பரமா இப்போ பம்பரமா சுத்தி வராள.
ஏ ஈராத்தே காரியம்மா இருப்பங்குடி மாரியம்மா. ஈராத்தே காரியம்மா இருக்கங்குடி மாரியம்மா வாராளே வாராளே போடுங்கம்மா ஒரு கொலவாசி.
சிலுக்க ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க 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 வராள. ஏ சந்தன மாதிரி சிரிச்சுக்கிட்டு அடி வராள. படே பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாதிரி பம்பரமா சுத்தி வராள.
ஏ ஆயிரங்கன் பேரழகி அப்போ சடை அழகி.
ஆயிரங்கண் பேரழகி அப்பு சடையழகி ஆடி வார பாடி வார போடுங்கம்மா ஒரு கொலவ.
சிலுக்க.
ஆத்தா சிலுக்க.
போடே சிலுக்க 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 வராள.
போடு கொலவ ஆத்தாளுக்கு.
சிரிச்சுக்கிட்டு ஆடி வராள. அவ பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாரி பம்பரமா, இப்ப பம்பரமா, போடே பம்பரமா சுத்தி வராள.
ஏ பம்ப முரசொலிக்க பட்டு நகை தான் ஜொலிக்க. பம்ப முரசொலிக்க பட்டு நகை தான் ஜொலிக்க வாராளே மாரியம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ.
சிலுக்க சிலுக்க வராள.
போடு ஆத்தாளுக்கு.
சந்தன மாரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராள. அவ பறந்து பறந்து வராள. ஏ சந்தன மாரி பம்பரமா, ஆத்தா பம்பரமா, இப்போ பம்பரமா சுத்தி வராள.
ஏ சிலிக்க சிலிக்க வராளே, ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே, ஏ மாரியம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஓம் சக்தி.
பராசக்தி.